எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறோன்னா, எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். அப்படியே பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க இடம். சுற்றிலையும் மரம் செடி எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ புதுசாக கட்டின கோயிலுங்க இது. வாங்க எப்படி இருக்குதுன்னு கோயிலை பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு வந்தாலே ஒரு தனி சந்தோஷந்தாங்க. இந்த கோயிலை வந்து எனக்கு கல்யாணம் ஆனப்பெல்லாம் குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குதுன்னே எங்கள் குடும்பத்துக்கு தெரியாதாங்க.
அது வரையிலுமே மலையனூர் தான் குலதெய்வம் கோயிலுன்னு போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்களாங்க.
வடிவேல் கிணத்து காணோங்கிற காமெடி மாதிரி இருக்கு. பெரியம்மா சின்னம்மா ரெண்டு பேரும் தேடி கண்டுபிடிச்சி வண்ணாரப்பாளையத்தில் இருக்குதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தாங்க போய் சேர்ந்தாங்க. இப்போ சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷம்தாங்க ஆகுது. அதுக்கப்புறம் தான் அந்த கோயில் வேலை செஞ்சாங்க. பாருங்கள், உள்ற பதி அப்படியே இருக்க மேலே வந்து இப்போ புதுசாக கட்டின கோயிலுங்க. பழைய கோயில் இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக இந்த மாதிரி எல்லாம் கட்டி சுற்றிலையும் சின்ன சின்ன சிலைங்கள்லாம் வச்சு மரம் செடி கொடியெல்லாம் வச்சு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இடமும் அப்படியே கூலிங்காக இருக்கும். தண்ணி எந்த நேரமும் இருக்குங்க கோயிலில். பாரு, செட்டும் போட்டுருக்குறாங்க போய் தங்கிறதுக்கு, ஏதாவது சமையல் செஞ்சு அங்கேயே சாப்பிட்ற மாதிரி. இடம்லாம் பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. போய் இருந்தாவே அமைதியாக மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷமான ஃபீலிங்காக தோணுங்க. எங்கள் கோயில் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா பாருங்கள். இதுதாங்க எங்கள் பெரியாண்டிச்சி அம்மன். இப்போ சாமி கும்பிட்டு புறப்பட்டாச்சுங்க. இடையில இருக்கிற சாமி பேரெல்லாம் எனக்கு தெரியலங்க. அடுத்த டைம் கேட்டு முழு வீடியோவாக எடுத்து போடுறேங்க. சரிங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.